ஏங்க, பொறுமை ரொம்ப முக்கியங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாங்க, வாழ்க்கையில் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்துக்கங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மக்கிட்ட வந்து நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தரை பற்றி குறையாக சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாம் என்ன செய்வோம்? கொஞ்சம் கூட பொறுமையாக இருக்க மாட்டோம். உடனேயே நமக்கு நெருக்கமாக இருக்கிற அந்த நபரை பார்த்து இல்லை ஃபோன் பண்ணி என்ன பண்ணிடுவோம்? இப்படி உங்களை பற்றி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போ இதனால் என்ன நடக்கும்? அவங்க ரெண்டு பேருக்குள்ள மன வருத்தம் ஏற்படும், சண்டைகள் வரும். அப்புறம் நம்ம பேரும் கெட்ட பேர் ஆயிரும், இவங்களால தான் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி. இதனால் என்ன ஆகுது? 3 ஆத்துமாவும் கரப்படுது, 3 ஆத்துமாவும் காயப்படுது. பார்த்தீங்களா? இது நமக்கு தேவையா? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பொறுமை இல்லாததான். யார் வந்து என்ன வேணாலும் நம்மக்கிட்ட ஒருத்தரை பற்றி குறையா சொன்னாலும் நாம் பொறுமையாக இருக்கணும். பார்த்துக்கங்க. இதை போய் நாம் சொன்னோம்னா இதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பொறுமையாக இருந்து யோசிக்கணும். அதை அவங்கள்ட்ட சொல்லவே கூடாது. அதை அப்படியே மறந்துடுங்க, சரிங்களா? ஏன்னா குறை சொல்லுகிறவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அவங்க வலி, அவங்க வேதனை, அவங்க வந்து நம்மக்கிட்ட என்ன பண்ணுறாங்க? ஷேர் பண்ணுறாங்க. அதனால் நாம் என்ன பண்ணிடக்கூடாது? பொறுமை இழந்து போய் அவங்கள்ட்ட சொல்லிடக்கூடாது. ஏன்னா பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சொன்னால் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை நாம் எக்காரணத்தை மட்டும் சொல்லவே கூடாது, சரிங்களா? பொறுமையாக இருங்க. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, உங்கள் பொறுமையினால் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். ஆத்துமாக்களை. புரியுதுங்களா இப்போ நான் ஏன் சொன்னேன்னு? ஆமாங்க, நம்ம அவசரப்பட்டோம்னா நம்ம ஆத்துமா கரப்பற்றும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம ஆத்துமா தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டிக்கும். நம்ம எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம ஆத்துமாவை காத்துக்கொள்ளணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பொறுமை. யாரும் யாரை பற்றி உங்ககிட்ட சொன்னாலும் தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க. பொறுமையாக இருங்க, ஓகேங்களா? God bless you, God bless you, God bless.